News seven Tamil செய்தியாளர் மீதான தாக்குதலை கண்டித்து நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பத்திரிகையாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பிரபுவிடம் கேட்கலாம். பிரபு, தகவல்கள்.
ஆ வணக்கம் சரவணன். நியூஸ் தமிழ் செவன் தமிழ் தொலைக்காட்சியில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகா செய்தியாளராக கடந்த ஏழு ஆண்டுகளாக நேசப்பிரபு வந்து பணியாற்றி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த சில தினங்களாகவே இவருக்கு வந்து தொடர்ந்து கொலை மிரட்டல் இருந்து வந்துள்ள நிலையில் நேற்று இரவு ஒன்பது மணி அளவில் தனது வீட்டில் நேசப்பிரபு வந்து இருசக்கர வாகனம் மற்றும் நம்பர் வாகன எண்கள் இல்லாத கார்களில் வந்து சமூக விரோதிகள் தொடர்ந்து இவரை வந்து கண்காணித்து இவரை வீட்டை வந்து நோட்டமிட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து நேசப்பிரபு காவல்துறைக்கு வந்து தனது செல்போன் மூலம் தகவல் அளித்துள்ளார். இந்நிலையில் நேற்று இரவு ஒன்பது மணி அளவில் செய்தியாளர் நேசப்பிரபு வீட்டிலிருந்து வெளியே வந்து அந்த நேரம் பார்த்து அவரை மர்ம கும்பல் வந்து அங்குள்ள பெட்ரோல் பங்கில் வைத்து சரமாரியாக அரிவாளால் வெட்டி தாக்குதல் நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இதில் படுகாயமடைந்த நேசப்பிரபு வந்து கோவை தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் மற்றும் ஒளிப்பதிவாளர்கள் சார்பில் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு செய்தியாளர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தி தப்பியோடிய அந்த மர்ம கும்பலை வந்து உடனடியாக கைது செய்ய வேண்டும், இந்த தொடர்ந்து உண்மையை வந்து உலகிற்கு எடுத்து சொல்லும் பத்திரிகையாளர்களுக்கு உரிய பாதுகாப்பு வந்து தமிழ்நாடு அரசு வந்து வழங்க வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பத்திரிகை ஊடகத்துறையை சேர்ந்த நண்பர்கள், செய்தியாளர்கள், ஒளிப்பதிவாளர்கள் என கிட்டத்தட்ட ஒரு முப்பதுக்கும் மேற்பட்டோர் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சொன்னாங்க.
தங்களது தகவல்களுக்கு நன்றி பிரபு.
கூட நல்லா இருக்கும், அவங்க வெளியே வராத மாதிரி. இது போன்ற ஒரு நடவடிக்கை.